அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும் கிடையாது, அவங்க எதா இருந்தாலும் எதிர்ப்பாங்க. பாரு, bjp உள்ள பூந்துரும், என்ன நம்பு, bjp உள்ள வந்துரும், எனக்கு ஓட்டு போட்டுரு, நான் இல்லைன்னா உன்னை bjp ஒன்னு அழிச்சிருவான். தமிழ்நாடு இல்லாம மீதி பல மாநிலங்கள்ல bjp ஆட்சி செய்து அங்கெல்லாம் மைனாரிட்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? bjp தான் உண்மையான மதச்சார்பற்ற கட்சி என்பதை இஸ்லாமியர்களும் அவர்கள் புரிந்து கொண்ட காரணத்தால் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் அவர்கள் bjp நோக்கி வருகின்றார்கள். bjp இங்க தமிழ்நாட்டுல மைனாரிட்டிகளை கன்வின்ஸ் பண்ணி மைனாரிட்டிகளோட ஓட்டை வாங்கிட்டாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறதுனால தான் பூச்சாண்டி காமிக்கிறது, bjp உள்ள பூந்துரும், bjp உள்ள பூந்துரும்னு சொல்லி. இந்த திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தம் இவங்க வண்டி ஓட்டுறதுக்கு காரணம் யாராவது ஒருத்தனை பூச்சாண்டியா காமிப்பாங்க. விஸ்வகர்மா யோஜனாவை நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வேற பேர்ல இங்க அமல்படுத்துறாங்க. நீட்டு இவங்க ஆட்சியில இருக்கும்போது தான் வந்தது, கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நான் நீட்டை ஒழிப்பேன், அதை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் ஊர் முழுக்க சொல்லிட்டு திரியிறாரு. அப்புறம் மீத்தேன் நியூட்ரினோ திட்டங்கள் இவங்க ஆட்சி காலத்துல டெல்லியில கையெழுத்து போட்டாங்க. அதுக்கும் பல்ட்டி அடிச்சு கடைசியில மீத்தேன் நியூட்ரினோ எதுக்குறோம்னு சொல்லி இவங்க களத்துல நின்னது இவங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடக்காம போனதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு விஷயம் வந்து அதிமுக வந்து திமுகவோட உடன்படிக்கையில இருக்காங்களோங்கிற டவுட் எனக்கு வருது. தவழ்ந்த பாடியார் தமிழக முதல்வராக இருந்த பொழுது திமுக வந்து அதுக்கு bjp ஆளலாமேன்னு குற்றம் சாட்டினது ஊரறிந்த ரகசியம். இலங்கை அரசால் கைது செய்யப்படக்கூடிய மீனவர்களை மீட்பதற்கான வேலையை ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு செயல்படுகின்றதோ இல்லையோ, இந்த போட்டோ ஷூட் ஆட்சி செய்கின்றதோ இல்லையோ, திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து செய்த வண்ணம் உள்ளார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய பெரும்பாலான திட்டங்களை தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. குறிப்பாக இப்போது விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்த்தார்கள். அதைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையையும் எதிர்க்கிறார்கள். இதெல்லாம் இந்த எதிர்ப்புகள்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏன் திமுக எதிர்க்கிறது?
அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும் கிடையாது, அவங்க எதா இருந்தாலும் எதிர்ப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நான் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் பேசுறேனோ அங்கெல்லாம் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டே வரேன். திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதற்காக தான் பாஜகவை எதிர்க்கின்றோம் என்று அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய இயந்திரம் போன்று திராவிட மாடல் ஆட்சியால் மாற்றி வைக்கப்பட்டிருக்கின்ற மைனாரிட்டிகளிடம் இவங்க இந்த பாரு, bjp உள்ள பூந்துரும், என்ன நம்பு, bjp உள்ள வந்துரும், எனக்கு ஓட்டு போட்டுரு, நான் இல்லைன்னா உன்னை bjp ஒன்னு அழிச்சிருவான். இப்ப தமிழ்நாடு இல்லாம மீதி பல மாநிலங்கள்ல bjp ஆட்சி செய்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல bjpயோட ஆட்சி இருக்கு. அங்கெல்லாம் மைனாரிட்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? இப்ப நடந்த இடைத்தேர்தல்ல மகாராஷ்டிரா மாநில இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்தது. அந்த தேர்தல் நடந்த போது உத்தரப்பிரதேசத்துல ஒரு சட்டமன்ற தொகுதியில 65% இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல bjp வேட்பாளர் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று தனக்கு வந்த அடுத்ததாக வந்த அனைத்து வாக்காளர் போட்டியாளர்களுக்கும் டெபாசிட் போகும்படியா அவர் வந்து முஸ்லிம்கள் ஓட்டையே வாங்கியிருந்தாரு.
bjp தான் உண்மையான மதச்சார்பற்ற கட்சி என்பதை இஸ்லாமியர்களும் அவர்கள் புரிந்து கொண்ட காரணத்தால் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் அவர்கள் bjpயை நோக்கி வருகின்றார்கள். ஆனா தமிழ்நாட்டுல தங்களுடைய ஓட்டு வங்கிக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்ற அச்சத்தில் அது அவங்களுக்கு சர்வைவல் பிரச்சனையா பாக்குறாங்க. bjp இங்க தமிழ்நாட்டுல மைனாரிட்டிகளை கன்வின்ஸ் பண்ணி மைனாரிட்டிகளோட ஓட்டை வாங்கிட்டாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறதுனால தான் பூச்சாண்டி காமிக்கிறது, bjp உள்ள பூந்துரும், bjp உள்ள பூந்துரும்னு சொல்லி. அதே போன்றுதான் தமிழுக்கு எதிரி bjp, தமிழகத்தை வஞ்சிக்கின்றது bjp என்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக குலக்கல்வியை இவர்கள் கொண்டு வர பார்க்கின்றார்கள் என்று பொய்யான பிரச்சாரத்தை பரப்பி, நல்லா கவனிச்சு பாருங்க, ராஜாஜி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் தமிழ் மாநில முதல்வராக இருந்த பொழுது அவர் வந்து கார்த்தால ஸ்கூலு மத்தியானம் வொகேஷனல் கோர்ஸ் அப்படின்னு தான் சொன்னாரு. யாருக்கு என்ன விருப்பமோ அதை படிங்க, ஒரு கைத்தொழில் இருந்தா நல்லதுன்னு. அதை உடனே ஒரே வார்த்தையில ட்விஸ்ட் பண்ணி அதுதான் திராவிடத்தின் இன்றைய வரைக்கும் இந்த திராவிட மாடல் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணம் இந்த திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தம் இவங்க வண்டி ஓட்டுறதுக்கு காரணம். யாராவது ஒருத்தனை பூச்சாண்டியா காமிப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு ஜவஹர்லால் நேருவை பூச்சாண்டியா காமிச்சாங்க, கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் இந்திரா காந்தியை பூச்சாண்டியை காமிச்சாங்க, அதுக்கு முன்னாடி ராஜாஜியை காமிச்சாங்க, அதுக்கு முன்னாடி காமராஜரை பூச்சாண்டியா காமிச்சாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தேசிய தலைவர்களை இழிவுபடுத்தி அவங்களெல்லாம் ஹிந்தி வெறியர்கள், தமிழுக்கு எதிரானவர்கள்ங்கிற ஒரு பிம்பத்துல இப்போதைக்கு தற்போதைக்கு மோடி bjpயை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது அவங்களுடைய குயுக்தியான அரசியலுக்கான காரணம். அதுல வந்து 18 பிரிவு கொடுத்திருக்காங்க இந்த விஸ்வகர்மா யோஜனால. அதுல வந்து குலத்தொழிலே கிடையாது. நாளைக்கு நான் வந்து நகைத்தொழில் செய்யும் தொழில பங்கு பெற்று நான் அதுல எக்ஸ்பர்ட் ஆனேன்னா அதுல போய் கலந்துக்கிட்டு வரலாம். நீங்க நாளைக்கு கார்பென்ட்ரியில எக்ஸாம்பிளரியா வரணும்னா அதுல நீங்க வரலாம். அதுல வந்து பல்வேறு பிரிவுகள் அதுல கொடுத்திருக்காங்க. ஆனா அதை வேணும்னே அதுக்கு ஒரு ஜாதிய சாயம் பூசி அப்பதான் தமிழ்நாட்டுல இவங்க அரசியல் செய்ய முடியுங்கிறதுக்காக ஒரு எதிரியை இவங்களாவே ஒரு கற்பனையில ஒரு எதிரியா உருவாக்குறதுக்கு நினைக்கிற இடத்துல தான் இவங்க bjpயை கொண்டு வந்து பிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால முற்றிலும் அது வந்து ஹலுசினேஷன் சொல்லுவாங்க ஒரு மெடிக்கல் டேர்ம்ல. உங்களுக்கு ஆளே இருக்க மாட்டான், ஆனா ஆள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பிரமை இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க bjpயை பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த காரணத்தினால்தான் விஸ்வகர்மா யோஜனாவை நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வேற பேர்ல இங்க அமல்படுத்துறாங்க. அதே திட்டத்தை கட்சிக்காரங்களுக்கு நீங்க கூட படிச்சிருப்பீங்க பேப்பர்ல, அண்ணாமலை கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. திமுக காரங்களுக்கு எல்லாம் பணத்தை வந்து வாரி விடுறதுக்காக ஸ்டாலின் ஒரு வேலையை செய்கிறாரு, இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லி.
அதுதான் திமுகவோட அரசியல் சூழ்ச்சி. திமுக வந்து என்னைக்குமே எதையுமே நேரடியாக அணுகி அந்த பிரச்சனையை நேரா பேசி தீர்க்காது. அதுக்கு பதிலாக அதை சுத்தி பல பிரச்சனைகளை உருவாக்கும், அதை ஒட்டி பல பிரச்சனைகளை உருவாக்கும். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, திமுகவை நான் போற இடங்கள்லாம் இப்ப துக்ளக் தர்பார்னு சொல்றேங்கிறதுக்கு அதுக்கு ஒரு 4-5 உதாரணம் சொல்றேன். நீட்டு இவங்க ஆட்சியில இருக்கும்போது தான் வந்தது, கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து நான் நீட்டை ஒழிப்பேன், அதை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் ஊர் முழுக்க சொல்லிட்டு திரியிறாரு. அதுக்கப்புறம் அந்த நீட்டை ஒழிக்கிறதுக்காக கையெழுத்து வாங்குறேன், என்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னவர் கையெழுத்து வாங்குறேன்னு மாநாட்டுல கொண்டு போய் அந்த பேப்பர்லாம் கொண்டு போய் வச்சாரு. அந்த கையெழுத்து வாங்கின பேப்பர்லாம் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி வந்தவங்கள்ட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எங்க அங்க இருந்த பேப்பர்லாம் எங்கேங்கன்னு. எங்க வீட்டுல குழந்தை இருக்குங்க, அதுக்கு ஆய் துடைக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிட்டோம்னாரு. அந்த லட்சணத்தெல்லாம் இவங்களுடைய நீட் எதிர்ப்பு நல்லா கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி ரெண்டாவது, அப்புறம் மீத்தேன் நியூட்ரினோ திட்டங்கள் இவங்க ஆட்சி காலத்தெல்லாம் டெல்லியில கையெழுத்து போட்டாங்க. மெட்ராஸ்லயும் வந்து தமிழக முதல்வராக கருணாநிதி இருக்கும்போது கையெழுத்து போட்டுட்டு அப்ப துணை முதல்வராக இருந்த இவரை மு.க. ஸ்டாலினை முன்னிறுத்தி கனிமொழி அவங்க பேட்டியே கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல என்னமா பாலும் தேனும் ஓட போகுது, மீத்தேன் திட்ட கையெழுத்து போட்டிருக்கு, அதனால இங்க தொழில் பெருக போகுது, இங்க பிரமாதமா வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கும் பல்த்தி அடிச்சு கடைசியில மீத்தேன் நியூட்ரினோ எதுக்குறோம்னு சொல்லி இவங்க களத்துல நின்னது இவங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை இவங்க நேரடியான பங்களிப்பு இல்லைனாலும் மறைமுகமான இவங்களுடைய பங்களிப்பு அதுல பலது இருக்கு. நேரடியா சில விஷயங்களை செய்யாம விட்டாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடக்காம போனதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா பின்னாடியே நாங்க தான் ஜல்லிக்கட்டுக்கு பாருங்க, bjp தான் ஜல்லிக்கட்டு நடக்கிறத தடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்பினதும் திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அதுல பாத்தீங்கன்னா இப்ப விஸ்வகர்மா, அதே மாதிரி டங்ஸ்டன் திட்டம், இது ரெண்டு டங்ஸ்டன் திட்டமும் கன்கரன்ஸ்ல இவங்கள்ட்ட பேசி கலந்து பேசிதான் அதுக்கான ஒப்புதல் மத்திய அரசுல இருந்து கிடைக்கப்பட்டது. இப்ப வந்து விஸ்வகர்மா வச்சு இவங்க அரசியல் செய்யறாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் மக்களின் வளர்ச்சியை விட தங்கள் கட்சிக்கு வாக்கு வங்கியாக எந்த பொய்யெல்லாம் சொன்னா மக்களை ஏமாத்தலாமோ அந்த மாதிரி பொய்யை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம். இதில் குயுக்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் என்னுடைய கருத்தும் குற்றச்சாட்டும் கூட.
தமிழகத்திற்கு தேவையானதை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் பேசி டெல்லி சென்று வாங்கி வருவதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. ஏன் திமுக அமைச்சர்களை கூட ஏதாவது நிதி தேவைப்பட்டால் மத்திய அரசாங்கத்திடம் பேசி அண்ணாமலை வாங்கி தர சொல்லுங்கள்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல கூட அவர் சொன்னதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த மாதிரி தமிழகத்திற்கு தேவையானதை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாங்கி தருவதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம். குறிப்பாக திமுக கட்சியானது அதிமுக அரசாங்கத்தில் இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது சொன்னார்கள், பாஜக சொல்வதை இங்க நீங்க செய்யறதுக்கு எதுக்கு நீங்க ஆட்சியில் இருக்கணும், அதுக்கு தமிழகத்தை பாஜகவே ஆட்சி செய்யலாமேன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் பேசி அவர் வந்து டெல்லியில பேசி நிதியை வாங்கி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வருவதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து நீங்க கேட்ட கேள்வியில ஒரு விஷயம் வந்து அதிமுக வந்து திமுகவோட உடன்படிக்கையில இருக்காங்களோங்கிற டவுட் எனக்கு வருது. என்ன காரணம்னா, அதிமுக தமிழக தவழ்ந்த பாடியார் தமிழக முதல்வராக இருந்த பொழுது திமுக வந்து அதுக்கு bjp ஆளலாமேன்னு குற்றம் சாட்டினது ஊரறிந்த ரகசியம். நல்ல வேளை மறந்து போன மக்களுக்கு அதை நினைவுபடுத்துறீங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்து மேல அதிமுக அதிரடியான அந்த குற்றச்சாட்டு சொல்லாமல் கடந்து போகின்றார்கள். டங்ஸ்டன் இதுக்கு வந்து அங்க சுரங்கத்துக்கு மதுரை பக்கத்துல அது இது பண்றதுக்கு மத்திய அரசு இங்க மாநில அரசும் கலந்து பேசி எடுத்த முடிவை திடீர்னு இவங்க மாத்தணுங்கிறாங்க இப்ப திமுக. அதற்கும் மத்திய அரசு அதுக்கு நாம தேவையான ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் தான் போக முடியும், சரி இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா let us reverse it அப்படிங்கும் போது கூட இவங்க நைஸா மடைமாத்த பாக்குறாங்க. அதுல பாருங்க, திமுகவோட குயுக்தி அரசியலை, நுட்பமான அரசியலை, அதுவும் வந்து கேடுகட்டத்தனமா திமுக எப்போதுமே செயல்படுதுங்கிறதுக்கு இப்ப திடீர்னு திமுகவுடைய அந்த அல்லக்கைகள்லாம் என்ன சொல்றாங்க, அந்த பகுதி மலைப்பகுதி வழியாதான் ராமர் வந்து வனவாசத்துக்கு போகும்போது அங்கதான் இருந்தாரு அப்படின்லாம் திமுக சொல்றாங்க. வரவேற்கத்தக்கது, இந்த மாற்றத்தை வரவேற்கிறேன். ஆனா மீதி நேரங்கள்ல ராமர் எந்த காலேஜில படிச்சாரு, ராமர் ஒரு குடிகாரன், ராமருங்கிறது கற்பனை பாத்திரம்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்களுக்கு அந்த திட்டத்தை உங்களுக்கு கைவிடணும் அப்படிங்கும் போது நீங்க ராமரை தூக்கிட்டு வரீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட ஒரு பச்சோந்தி போன்ற ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் திமுக. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். இது ஒண்ணு. அதுக்குதான் அண்ணாமலையும் டெல்லியில வந்து பேசி இந்த திட்டத்துக்காக தமிழக அமைச்சர்களோ முதல்வரோ போய் பிரதமரை பார்க்கல, ஆனா அண்ணாமலை இதை முன்னெடுக்கின்றார். அதே நேரத்துல இலங்கையில கைது செய்யப்படக்கூடிய மீனவர்கள், இலங்கை அரசால் கைது செய்யப்படக்கூடிய மீனவர்களை மீட்பதற்கான வேலையை ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு செயல்படுகின்றதோ இல்லையோ, இந்த போட்டோ ஷூட் ஆட்சி செய்கின்றதோ இல்லையோ, திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து செய்த வண்ணம் உள்ளார். மத்திய இங்க தேவையான இதுக்கு நிதி ஒதுக்கிறதா இருக்கட்டும், இல்ல அந்த ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது கொண்டு வரதா இருக்கட்டும், இல்ல இங்க வந்து இன்சூரன்ஸ் போன வருஷம் பாத்தீங்கன்னா கிராப் இன்சூரன்ஸே செய்யாம விட்டுடுச்சு இங்க திராவிட மாடல் ஆட்சி, இந்த விளம்பர ஆட்சி, போட்டோ ஷூட் ஆட்சி. அதுல வந்து டெல்டா பகுதியிலிருந்து பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த காப்பீட்டு தொகையே கிடைக்கல, நிவாரண தொகையே கிடைக்கல. நீங்க பாருங்க, விவசாயங்கிறது சாதாரணமா வந்து இயற்கையை நம்பிதான் நடக்கிறது. திடீர்னு வெயில் அடிக்கும், தண்ணி இருக்காது. நம்மளுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கும் போது ஓவரா மழை பெஞ்சு ஏன்டா இவ்வளவு தண்ணியை கொடுத்த சாமி அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல இயற்கை பேரிடர்லேருந்து பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக தான் மத்திய அரசு வந்து கிராப் இன்சூரன்ஸை வாஜ்பாய் பிரதமரா இருந்த போது அமல்படுத்தப்பட்டது.
அதை இங்க ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இந்த போட்டோ ஷூட் ஆட்சிக்கு துப்பு இல்லை. மாறாக பொழுதேனிக்கும் bjpயும் மோடியும் அண்ணாமலையும் திட்டிக்கிட்டு இருக்கிறதே தங்களுடைய பிறவி பயனாக நினைத்து கொண்டு இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு நல்ல விஷயம், ப்ராஜெக்ட் எதுக்காவது ஒண்ணு போய் இவங்க பிரதமரை பார்த்து நாங்க வலியுறுத்தினோம், எங்களுக்கு தேவை இது. நீங்க ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், கர்நாடகால காங்கிரசும் bjpயும் எப்படி அரசியல் செய்யுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களும் அரசியலை உற்று நோக்குறீங்க. ஆந்திர பிரதேசத்துல தெரியும், இங்க தென்னிந்திய மாநிலங்கள்லயே நான் சொல்றேன். கர்நாடகத்துல அனந்தகுமார் இருந்த போதும் சரி, அதற்கு அனந்தகுமாரின் மறைவிற்கு பின்னாலும் சரி, எடியூரப்பா முதல்வராக இருந்த போதும் சரி, எஸ்.எம். கிருஷ்ணா முதல்வராக இருந்த போதும் சரி, தற்போது சித்தராமையா முதல்வராக இருக்கும் போதும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அனைத்து கட்சி எம்பிக்களும் சேர்ந்து போய், அனைத்து கட்சி தலைவர்களும் சேர்ந்து போய் பிரதமரை பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல அந்த ஆரோக்கிய அரசியலை என்றைக்காவது திமுகவோ அண்ணா திமுகவோ முன்னெடுத்திருக்கின்றதா? மாறாக தமிழ்நாடு bjp நாங்க களத்துல இறங்கி நாங்க தமிழர்களுக்கு தேவையானதை பெற்றுத் தருகின்றோம் என்று அன்றைக்கு ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் சிறையில மாட்டின கன்னியாகுமரி மீனவர்களை மீட்டு கொண்டு வந்தவர் அருமை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வாஜ்பாய் கேபினெட்ல எக்மோர் ஸ்டேஷன்ல நாங்கெல்லாம் போய் வழி அனுப்பி வச்சோம் அந்த மீட்டு கொண்டு வரப்பட்ட மீனவர்களை இது பண்றதுக்கு. அதே மாதிரி இப்ப ஒரு தமிழர் ஆப்கானிஸ்தான்ல போய் மத பிரச்சாரம் செய்ய போய் மாட்டிக்கிட்டார், ராமநாதபுரத்தை போய் சேர்ந்தவர். அவருக்கு தூக்கு தண்டனை, அவங்கள கொலை மிரட்டல் பிரச்சனையில இருந்தது. அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய மோடி அவர்களுடைய தலைமையிலான அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் எல்லாம் பேசி தமிழர் ஜெய்சங்கர் அவர்கள் அதற்கான முயற்சியை எடுத்து அவரையும் தமிழகம் கொண்டு வந்தது சமீபத்தில் நடந்தது. இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க என்ன பண்ணுது இந்த திமுக ஆட்சி, இவங்க போட்டோ ஷூட் ஆட்சி. அந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போரு, உக்ரைன்ல இருக்கிற தமிழர்கள்லாம் மீட்டு கொண்டு வராங்க மாணவர்களை, டெல்லியில கொண்டு வந்து இறங்குறாங்க. தமிழ்நாடு இருந்து இங்க இருந்து ஒரு 2 அமைச்சரோ எம்எல்ஏவும் போயிட்டு ஏர்போர்ட்ல அவங்கள பூக்கொத்து கொடுத்து ரிசீவ் பண்ணி மெட்ராஸ் ஏர்போர்ட்ல கொண்டு வந்து இங்க ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி பிடிசி பஸ்ஸை பிடிச்சி இங்க கொண்டு வந்து மெட்ராஸ் டவுனுக்குள்ள விடுறாங்க. இதுக்கு உக்ரைனில் படித்த மாணவர்களை மீட்டு கொண்டு வந்த தமிழக அரசே ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு. அது வேற அமைச்சர்களை அவங்களுக்கு டியூட் பண்ணி அனுப்புறாங்க. என்ன ஒரு கேடுகட்டத்தனமான விளம்பர மோகம் பாருங்க. விளம்பர மோகம் தலைக்கேறி செயல்படுகின்றது இந்த தமிழக ஆட்சி. விளம்பரத்துல மட்டுமே கவனம் செலுத்துவதால் ஆட்சி செலுத்துவதில் அவர்களுக்கு கவனம் இல்லை. அந்த இடத்தை திரு அண்ணாமலை அவர்கள் இட்டு நிரப்புகின்றார். இது வரவேற்கத்தக்க ஒரு மாற்றம். ஆனால் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யார் உண்மையான மக்களுக்காக கவலைப்படுகின்றார்கள், யார் உண்மையான விஷயத்தை முன்னெடுத்து தமிழக மக்களுக்காக மோடியிடம் பேசி கேட்டு வாங்கி தருகின்றார்கள் என்பதை தமிழக மக்களும் புரிந்து கொண்டு திமுகவை புறக்கணித்து தமிழக பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.